நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
பலரும் சொல்கிற மாதிரி தவெக ஏதோ பெரிய மாற்றம் வந்துட்ட மாதிரி பலரும் பேசிகிட்டு இருக்காங்க ஆதரவாளர்கள். இப்போ மீடியாவில் ஒரு புது ட்ரெண்ட் உருவாகிட்டு இருக்குது. பலரும் வந்து விஜய் பக்கம் பேசுனா பேஜ் வருது. அரசியல் இயற்கையாக பார்க்குறான். அதற்காகவும் சில பேர் விஜய் ஆதரவு அவதாரம் எடுத்துட்டாங்க. KS Sengottaiyan ஒரு CV Shanmugam மாதிரி ஒரு நிர்வாகியாகவும் ஒரு அக்ரெசிவ் லீடராகவும் இருந்தார்னா இல்லை, ஒரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு டீம் ஒர்க்காக கட்சியை கைக்குள்ளே வச்சிருக்காரு. SP Velumani, Edappadi Palaniswami இந்த டீம் இருக்குல்ல, அந்த மாதிரியும் அவர் கிடையாது. ஒரு கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சியில் மாநில அந்தஸ்தில் இருந்துக்கிட்டு வெளியில் வந்து இவர் வைக்கிற கோரிக்கையே தப்பான கோரிக்கை. எல்லாரும் ஒருங்கிணைக்கணுன்றாரு. யாரை ஒருங்கிணைக்கணும்னா அதிமுக ஆஃபீஸை அடிச்சு ஓடிச்சாரோ ஒருங்கிணைக்கணுன்றாரு. இவரும் கூட இருந்து வெளியேற்றினவர்.
ஓகே,
இன்னொன்று யாருன்னா டிடிவியை ஒருங்கிணைக்கணுன்றாரு. டிடிவி இன்னொரு கட்சி ஆரம்பித்த தலைவர். நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் டிஎம்கே கூட கை கோக்குறாரு, பிஜேபி கூட நான் என் டெல்லி சொல்லி தான் நான் இங்கே வேலை செய்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க செங்கோட்டையன். இப்போ நீங்கள் தவெக போயிருக்கீங்க, டெல்லி சொல்லி ஏன் போயிருக்க மாட்டீங்கன்னு நம்ம கேள்வி வரக்கூடாதா? ஏன்னா நீங்கள் திமுகவுக்கு போகிறதுக்கு பேரம் பேசுனீங்க. உங்களுக்கு வான் கடுமையான
ஒரு போட்டோ காமிங்க. நான் திமுக வந்து ஒரு போட்டோ காமிங்க தம்பி, நான் அப்புறம் பேசுறேன். பிரஸ் மீட்ல பேசினாரு.
காலையில் 8:30 மணிக்கு ஏங்க நீங்கள் வந்து எங்கள் கேமராமேன் தலையை மிதிச்சிங்க, கழுத்தில் காலை வச்சிங்க. அவன் பாவம் அவன் வீட்டு வாசலில் படுத்து கிடக்குறான். நம்மால் எப்படி எழுதுறான்? பனையூரில் ஒரு ரூம் எடுத்துக்கின்னு பைனாகுலர் வச்சுன்னு உட்காந்துக்கிறான் அமித்ஷா. அப்படியே பார்த்துன்னு இருக்கிறாரு. விஜய் அப்படியே வெளியில் வந்தோன்னா விஜய் விஜய் அமித்ஷா, இந்த மூன்றாம் பேரில் கமல் மூணு அந்த மாதிரி அமித்ஷா அமித்ஷா அப்படின்னு அந்த அளவுக்கு எழுதுறாங்களா இல்லையா, கேள்வி கேட்குறாங்களா இல்லையா? எனக்கே குழம்பிச்சு. நாஞ்சில் சம்பத்து புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறபடி ஏங்கணும்.
பொதுச் செயலாளர் தானே அவரு, அதை சொல்லுதானே ஏங்கணும்.
அது ஏங்க போகிற
அது என்னென்ன தப்பு இருக்கு ஒரு கட்சிக்கு? இப்ப நீங்க தான் சொன்னீங்க, அவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ஒரு ஹையரார்கி எப்படி இருக்கும் காவல்துறைக்குன்னு. ஒரு கட்சிக்கு ஒரு ஹையரார்கி இருக்கட்டுமே, ஒரு பொதுச் செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு இணை செயலாளர், ஒன்று செயலாளர், அப்படித்தானே இருக்கும்.
பொதுச் செயலாளரே ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி மைக்கை தூக்கி போய் அங்கே நின்றுக்கிறாரு. அந்த மைக்கை ஒரு ஐபிஎஸ் அம்மா பிடுங்குறாங்க. கொஞ்சம் எவ்வளோ மானம் போகுது.
எளிமையா இருக்கிறாருன்னா அவரு துரைமுருகன் மாதிரி இல்ல, எளிமையா இருக்கிறாருன்னு எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
நான் திருப்பி இது எளிமை இல்லை. நீங்கள் அந்த பில்டிங்க்கே நீங்கள் பெரிய CEO, அங்கே போய் உட்காந்து கக்கூஸ் கழுவின்னு இருப்பார். என்னன்னு கேட்டால் எளிமையாக இருக்கிறாரு. ஏ விஜய் ரோட் ஷோ போக தேவையில்ல. விஜய் போய் அங்கே நின்று பேசினால உலகமே உற்று கவனிக்கும். அங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை, உலகமே வரும்.
உலகத்துக்கே.
ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வரும். அந்த உடைய அருமை தெரியல உங்களுக்கு.
12 மினிட்ஸ் பேசுனது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலையா?
இல்லை, ஆகலை. ஏன் ஆகலைன்னா, நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு விஜய்க்கு சரியான டேட்டாஸ் கொடுக்கல. ஒரு ரேஷன் கடை 2024லேயே திறந்துட்டாங்க.
அது திறக்கலைன்னு இவர் பேசுகிறார். ஐடி பார்க்கு தொழிற்சாலைலாம் வரலன்றார். ரங்கசாமி கவர்மெண்ட்டு சூப்பர் கவர்மெண்ட்டுன்றார். ஐடியும் தொழிற்சாலையும் கொண்டு வர்றது அந்த ரங்கசாமி கவர்மெண்ட்டு தான்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெருந்தனும் பெருந்தகள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மருத்துவர் muthaleef அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
தாவேகாவினுடைய இந்த அண்மைக்கால செயல்பாடுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இன்னொரு பக்கம் பார்க்கணும்னா இன்னைக்கு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அரசின் முதலமைச்சர் திரு NR Rangasamy ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பா 750 ரூபாய் மதிப்புள்ள பரிசு தொகுப்பையும் வந்து அறிவிச்சிருக்காரு. ரேஷன் கடை வாயிலாக கொடுக்குன்னு அறிவிச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
என்ன சொல்றாங்கன்னா வந்து இவர் தான் ரேஷன் கடையே இல்லைன்னாரு, மண்டையில கொட்டு வைக்கிற மாதிரி அவர் அறிவிச்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க. விஜயோட ஸ்பீச், அந்த 11 நிமிஷம் ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க நீங்க?
பலரும் சொல்கிற மாதிரி தவெக ஏதோ பெரிய மாற்றம் வந்துட்ட மாதிரி பலரும் பேசிகிட்டு இருக்காங்க ஆதரவாளர்கள். இப்போ மீடியாவில் ஒரு புது ட்ரெண்டு உருவாகிட்டு இருக்குது. பலரும் வந்து விஜய் பக்கம் பேசுனா பேஜ் வருது. ரசிகர்கள் இயற்கையாக பார்க்குறான். அதற்காகவும் சில பேர் விஜய் ஆதரவு அவதாரம் எடுத்துட்டாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் ஆரம்பத்தில் விஜய் வரவேற்று பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ண ஆரம்பித்தோம். விமர்சனத்தோடு தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாரையும் விமர்சனம். இப்போ நேரம் டிஎம்கே பற்றி தான் பேசியிருந்தோம். டிஎம்கேனா இந்த கவர்மெண்ட்டை பற்றி பேசியிருந்தோம். ஏடிஎம்கேல என்ன தப்புன்னு பேசுகிறோம். அப்போது விஜய் பற்றி பேசும் பொழுது இந்த பார்ட்டி ஏதாவது டெவலப்மெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் ஒரு ஓசோன் படலமாக யாரையும் உள்ளே விடாமல் பார்த்துக்கிட்டாங்க.
நாஞ்சில் சம்பத்து போயிருக்கிறாரு, செங்கோட்டையன் போயிருக்கிறாரு.
இது வரைக்கும்னு சொன்னேன்ல, இது வரைக்கும்.
ஓகே சரி.
அதற்கு பிறகு இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்துடைய கை லைட்டாக இறங்கி புஸ்ஸி ஆனந்தோட ஒன்றாக இருந்த ஜான் அதில் அவர் ஒரு தனி ரூட் எடுத்து அவர் ஆதவ அர்ஜுனாலாம் ஒரு கையை கோத்து இங்கே அப்படி தான் இன்னும் வரவே இல்லை. அதுக்குள்ளே உள்ள கோஷ்டி பிரச்சனை ஒன்றா சேர்ந்து விஜய்கிட்ட பேசி சரி ஆளுங்களை கொண்டு வாங்கன்னொன்னா இப்போ ஓசோன் படல் தான் கிழிச்சிட்டாங்க. கிழிச்சிட்டு கொஞ்சம் பேர் அதுலேயும் ஜான் என்ன பண்ணுறாருன்னா காளியம்மாள் நோ,
ஓ,
காளியம்மாளுக்கு நோ இன்னை வரைக்கும். மற்றபடி இவங்க யார் யாரையும் ட்ரை பண்ணாங்க. பலரும் வரேன்ட்டு ஒத்துக்கிட்டு வரல. அவங்க பேர்லாம் நம்ம சொல்ல வேணாம். நானே கூட சூசகமாக போட்டேன். அப்புறம் அவங்க தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க, ஏங்க அவர் கூப்பிட்டாங்க அவர் போகலங்க, நீங்கள் ஏங்க அவர் இதெல்லாம் போடுறீங்க, நான் பேர் போடல.
வைத்திலிங்கம் சொல்றீங்களா?
வைத்தியலிங்கம் இல்லை, வைத்தியலிங்கம் நான் போட்டேன்ல, அப்போவே அவர் ஏடிஎம் கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காரு. இன்னொன்றுங்க, வைத்தியலிங்கத்துக்கு தலையில் ஆப்ரேஷன் பண்ணி அவர் ஓய்வில் இருக்காருங்க.
ஓகே.
அவருக்கு வந்து பல பிரச்சனை இருக்குது. அவர் எங்கேயும் வரல. அவரை போய் வர்றாரு போகிறாருன்றாங்க. அவர்கிட்ட நான் வந்து அடுத்து இவர் பேசுகிறார், செங்கோட்டையன் பேசுகிறாருன்னு தான் நான் போட்டேன்.
ஆமா, நீங்க அப்படி போட்டீங்க.
அவ்வளோதான் நான் போட்டேன். செங்கோட்டையன் பேசுனது உண்மை. வைத்தியலிங்கம் எந்த முடிவும் எடுக்கல. அதனால் இன்னொன்று ஓபிஎஸ் முடிவு சில விஷயங்கள் மாறுது. பிஜேபி சில அசைன்மெண்ட் ஓபிஎஸ் கொடுத்ததுனால வைத்தியலிங்கம் முடிவு எப்படி போயிருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இங்கே என்ன பிரச்சனைனா, வைத்தியலிங்கம் அதுன்றாங்க, அதை விட்டுருங்க. இன்னும் பலரையும் அவங்க ட்ரை பண்ணாங்க, அவங்களாம் வர மாட்டேன்ட்டாங்க. இவங்க கூட்டு வர்றது எல்லாம் பேஜரு, பட்டன் செல்லு தான். செல்ஃபோன் நல்லா லேட்டஸ்ட்டு ஆண்ட்ராய்டு செல்ஃபோனை டிஎம்கே தூக்குது. இன்றைக்கி பிடி செல்வகுமார்னு ஒரு தம்பி அங்கே போய்க்கிறாப்புல. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க எத்தனை பிடி செல்வகுமாரை தூக்குவாங்களோ தெரியாது. ஆனால் இவர்கள் அங்கேருந்து தூக்குறது யாருன்னு பார்த்தா முத்துகிருஷ்ணன். யாருங்க முத்துகிருஷ்ணன்? 1980ல் எம்எல்ஏங்க அப்படின்றாங்க. ஏம்பா அதிமுக இருக்கிறவனே கேட்குறான், ஏங்க இப்படி ஒருத்தர் இருந்தாரா நம்ம கட்சியில் இருந்தாப்ல அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஆளை தான் தூக்குறாங்க.
இல்ல, நான் இதுல ஒரு சின்ன ஒரு கேள்வி.
வாங்க வாங்க.
நீங்களே பல முறை சொல்லியிருக்கிறீங்க, ஏங்க விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட இருந்தாருங்க, ஒரு அனுபவசாலி வேணுங்க, ஏங்க பழக்கரையை யூஸ் பண்ணலாம், கேஎஸ்ஆர் யூஸ் பண்ணலாம், நீங்க தான் சொன்னீங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு வயசான ஒரு நபர், ஒரு அனுபவசாலி கேஎஸ்சி இணைஞ்சிருக்கிறாங்க, நாலு சம்பத் இணைஞ்சிருக்கிறான்னு போது நீங்க வரவேற்க தானே செய்யணும்.
ம்.
அப்ப இப்ப வந்து ஏன் எக்ஸ்பயர்டு ஆட்களை கூட்டு வராங்க, இப்ப ஏன் விமர்சனம் பண்றீங்க?
நான் சொன்னது முத்துகிருஷ்ணன், ஸ்ரீதரன், ராஜலட்சுமி போன்றவர்களை. கேஎஸ் உள்ளே வர்றாரு. கேஎஸ்ஸையும் நம்ம இவர் கேஎஸ்ஆர் பழக்கருப்பையாரும் நீங்கள் ஒப்பிடவே முடியாது. கேஎஸ்ஆர் காங்கிரஸ் காலத்துலேருந்து 70கள்லேருந்தே இருக்கிறவர்.
ஓகே.
காங்கிரஸு, திமுக, எம்டிஎம்கே, நடுவில் எம்ஜிஆர் கூட, ஜெயலலிதா கூட, இந்த மாதிரி பல இது பார்த்தவர்.
மதிமுக.
சுப்ரீம் கோர்ட் லாயரு, நிறைந்த அனுபவம் உள்ளவர். இக்கட்டான நேரத்துலலாம் திமுகவோடலாம் இருந்தவர். கேஎஸ் செங்கோட்டையன் ஒரு சிவி சண்முகம் மாதிரி ஒரு நிர்வாகியாகவும் ஒரு அக்ரெசிவ் லீடராகவும் இருந்தார்னா இல்லை. ஒரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு டீம் ஒர்க்காக கட்சியை கைக்குள்ளே வச்சுருக்காரு. எஸ்பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி, இந்த டீம் இருக்குல்ல, அந்த மாதிரியும் அவர் கிடையாது. அவர் கோபிச்செட்டிப்பாளையத்திலே அப்படி சுருங்கி போன ஒரு அரசியல்வாதி. நீண்ட காலம் இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒருத்தர் திறமை வாய்ந்தவர், இவர் எல்லாத்துக்கும் நிர்வகிக்கக்கூடியவர் நம்ம முடிவு பண்ண முடியாது. அப்போது அவரே எடுக்கிறாங்க. அவர் நான் இன்னொன்று சொல்கிறேன், ஒரு கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சியில் மாநில அந்தஸ்தில் இருந்துக்கிட்டு வெளியில் வந்து இவர் வைக்கிற கோரிக்கையே தப்பான கோரிக்கை. எல்லாரும் ஒருங்கிணைக்கணுன்றாரு. யாரை ஒருங்கிணைக்கணும்னா அதிமுக ஆஃபீஸை அடித்து ஓடிச்சாரோ ஒருங்கிணைக்கணுன்றாரு. இவரும் கூட இருந்து வெளியேற்றினவர்.
ஓகே
இன்னொன்று யாருன்னா டிடிவியை ஒருங்கிணைக்கணுன்றாரு. டிடிவி இன்னொரு கட்சி ஆரம்பித்த தலைவர். அவர் எப்படி நீங்கள் அதிமுகக்குள்ளே கொண்டு வர முடியும்? கூட்டணிக்குள்ளே வேணால் கொண்டு வரலாம். யாரை ஒருங்கிணைன்னு கூட அவர் சொல்ல தெரில. அப்போனா அவருடைய பிரச்சனை என்னென்னா, சசிகலா சொன்ன மாதிரி ஒரு தனிநபர் மேலே உள்ள கோபத்தில் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சசிகலா. இவர் வெளியேற்றினதை கண்டித்ததும் சசிகலா. சொல்கிறது என்ன சசிகலா சொல்கிறாங்க, ஒரு தனிநபர் மேலே உள்ள கோபத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாதுன்றாங்க.
ஓகே.
கரெக்டாக, ஆமாம், கரெக்டாக சொல்கிறாங்க.
செங்கோட்டையனுடைய போய் தாழ் கட்சி
இதே சசிகலா இன்னை வரைக்கும் அதிமுக ஜெயிக்கணும், திமுக வீழ்த்தப்படணும்.
அதுலதான் ஒரே மாதிரி இருக்காங்க.
வேற ஏதாவது மாற்றி சொன்னாங்களா?
இல்ல.
இதுதான் நீங்கள் ஒரு அதிமுக காரராக உங்களுக்குள்ள அக்கறை.
நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ட்ராவல் பண்ணுங்கள், ஜெயலலிதா காலத்துலேருந்து ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜெயலலிதா இருந்தால் திமுக வீழ்த்தணும், அதிமுக ஜெயிக்கணும் தான் விரும்புவாங்க. நீங்கள் இன்றைக்கி அதிமுக தோக்கணும். ஏன்? எனக்கு பிடிக்காத எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், ஒரு தலைவி இறந்த பிறகு அந்த கட்சி தனக்கான தலைவரை உருவாக்குது. ஏதோ ஒரு வகையில் பல்லு இருக்கிறவன் பகடா சாப்பிட்றான்ற மாதிரி யாருக்கு திறமை இருக்குதோ அவங்க அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்கள எல்லா கட்சியே ஏற்றுக்குது. அதனால தான் கட்சி ரன் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் டிஎம்கே கூட கை கோக்குறாரு, பிஜேபி கூட நான் என் டெல்லி சொல்லி தான் நான் இங்கே வேலை செய்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க செங்கோட்டையன். இப்போ நீங்கள் தவெக போயிருக்கீங்க, டெல்லி சொல்லி ஏன் போயிருக்க மாட்டீங்கன்னு நம்ம கேள்வி வரக்கூடாதா? அதிமுக இருக்கும் போதே உங்களுக்கு ஒருத்தர் தாவேகாக்கு ஏன் நீங்கள் ஒரு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது?
டெல்லி சொல்லியிருக்கு.
ஏன்னா நீங்கள் திமுகவுக்கு போகிறதுக்கு பேரம் பேசுனீங்க. உங்களுக்கு வான் கடுமையான
ஒரு போட்டோ காமிங்க, நான் திமுக வந்து ஒரு போட்டோ காமிங்க தம்பி, நான் அப்புறம் பேசுறேன். பிரஸ் மீட்ல பேசினாரு.
காலையில் 8:30 மணிக்கு ஏங்க நீங்கள் வந்து எங்கள் கேமராமேன் தலையை மிதிச்சிங்க, கழுத்தில் காலை வச்சிங்க? அவன் பாவம் உங்கள் வீட்டு வாசலில் படுத்து கிடக்குறான். காலை தூக்கி தெரியாமல் வெளியே வைக்கிறீங்க, கழுத்தில் மிதிச்சிட்டிங்க. ஐயோன்னு கத்துறான். ஏன் என்னப்பா இங்கே படுத்து கிடக்குறேன்னு கேட்குறாங்க. ஐயா உங்களுக்காக தான் வெளியே போகிறீங்கன்னு. யோ ரகசியமாக கூட வெளியே போக விட மாட்டீங்களா அப்படின்னு, நான் வந்து சும்மா வாக்கிங் போகிறேன் அப்படின்னு காரில் ஏறிக்கின்னு சுற்றுறாரு. நம்ம ஆளுங்க தான் டயரை சுற்றுறவனுங்கல்ல, கூடயே போகிறான். நேற்று கூட நான் ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட பேசுகிறேன். என்னப்பா ஏ பாரு, ஏய் யாரடா துரத்தின்னு கேட்குறேன் நான். இல்லை எடப்பாடி கூட போயின்னு. டேய் யூரிமா ஏன்னா துரத்துறதே உங்கள் பொழப்பா போச்சான்னு கேட்குறேன். இல்லை சார், யாராவது செருப்பை கிருப்பை கொண்டு எதாவது அடித்தாங்கன்னா இவனே அதான் எங்க போக சொல்லிக்கிறாங்க. ஏய் எத்தனை பேர் கூடயா போவீங்க, இதாடா ஜெர்னலிசம், எல்லாரையும் துரத்துற மாதிரி ஆகிட்டீங்களான்னு. அந்த மாதிரி செங்கோட்டையனை துரத்துறாங்க. அவர் கார்லேயே வாக்கிங் போகிறார் காலையில் 8:30 மணிக்கு. அங்கங்கே போயிட்டு ஏய் இவனுங்க நம்மளை விட மாட்டானியான்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கே வந்துடுறாரு. கரெக்டாக அப்போ ஏன் போய் எங்கே போனீங்க, ஏன் வீட்டுக்கு திரும்பி வந்தீங்க?
நடந்தது இல்ல, அதெல்லாம் திமுக தான் பேசினாரா? நம்ம எப்படி ஒரு பூடகமா ஒரு முடிவுக்கு வர முடியும்?
ஏங்க 8:30 மணிக்கு வெளியே போனீங்க, ஏங்க திரும்பி வந்தீங்க?
நீங்க விட்டா அவர் ஏன் கண்ணை முன்னாரு, ஏன் நடந்தாருன்னு கேட்பீங்க போல் இருக்கே.
இல்லைங்க, ஏங்க வெளியே போனீங்கன்னா போயிட வேண்டியதானேன்றேன். சுற்றிட்டு 4 தெரு சுற்றிட்டு மாதிரியே வந்தீங்கன்னா வாக்கிங் போகிறீங்களா காலையில் காரில், அதுவும் 8:30 மணிக்கு? சரி அதை விடுங்க. அங்கே உங்களை திமுக காரங்கள்லேருந்து பலரும் அன்னைக்கு சொன்னது பேசிட்டாங்க, நல்ல ஒரு இது ஆஃபரு, தலைவர் வந்துடுவாருன்னு. அப்போது உங்களுக்கு எங்கேருந்து ஆர்டர் வருது நீங்கள் திமுகவுக்கு போகக்கூடாது, போயிடுன்னு முடிவு பண்ணிட்டல, தவெக போ. ஏன்னா நம்ம இங்கே இருக்கும் போதே நம்மளை ஆப்ரேட் பண்ணுறாங்க, வெளியில் வந்த அப்புறம் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுவாங்கல்ல. என்னுடைய ஒரு சந்தேகம் சொல்கிறேன், நீங்கள் ஏன் பிஜேபியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது, அங்கே சென்று பணியாற்றி வருவாயாக, தக்க நேரம் வந்த பொழுது நீ கூட்டம். ஏன்னா நம்மளால் எப்படி எழுதுறான், பனையூரில் ஒரு ரூம் எடுத்துக்கின்னு பைனாகுலர் வச்சுன்னு உட்காந்துக்கிறாப்லையா அமித்ஷா, அப்படியே பார்த்துன்னு இருக்கிறாரு. விஜய் அப்படியே வெளியில் வந்தோன்னா விஜய் விஜய் அமித்ஷா, இந்த மூன்றாம் பேரில் கமல் மூணு அந்த மாதிரி அமித்ஷா அமித்ஷா அப்படின்னு அந்த அளவுக்கு எழுதுறாங்களா இல்லையா, கேள்வி கேட்குறாங்களா இல்லையா, எனக்கே குழம்பிச்சு. அதில் ஒருத்தன் பரந்தூருன்ட்டான். பரந்தூரில் அமித்ஷா ரூம் எடுத்து தங்கி விஜய் கூட என்ன ஒன்றும் புரியலையே என்ன? இல்லை சார் இப்படிலாம் போகுது. அதான் ஆக்சுவலாக இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அமித்ஷா சென்னையில் தங்க போகிறார்.
3 இடங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
ஏதாவது ஒரு இடத்துல பங்களா எடுத்து பாதுகாப்பு ஏற்பாடு மட்டும் பார்த்துட்டு வாரம் ஒரு முறை தமிழகம் வருகிறார், தங்குகிறார். இங்கே ஆப்ரேஷன் வேலையை அவர் பார்த்துக்கிறார்.
என்ன சொல்றீங்க?
முடிவு பண்ணிட்டார். இது இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக
எந்த ஷா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி முதலமைச்சர்.
அது எதுக்கு மோனைக்கு பேசிக்கலாம். என் வாக்குச்சாவடி என் வெற்றி சாவடி, எஸ்ஐஆரே எதிர்ப்போம். அப்புறம் ஏன்பா வாக்குச்சாவடி வெற்றி சாவடி? இல்லை இல்லை, எஸ்ஐஆர் பணியில் நீங்கள் கடுமையாக ஈடுபடுங்க. அப்போ தலைவரை எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன்றீங்க, அது வெளியே, நீ இங்கே ஒழுங்காக அந்த வேலையை பாரு, தானே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதை விட்டுருங்க. அப்போ வந்து என்னது பிச்சைக்காரன் மூஞ்சின்னாரு, அதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் உருவக்கேலி, அயோக்கியத்தனம். அது விஜய் கண்டிக்க மாட்டார், நம்ம தான் கண்டிப்போம். நம்மளை மேலே ஒருத்தர் உருண்டு பராண்டுவாங்க, அதை விட்டுருங்க. இப்போ இவர்கள் தவெக இந்த பிரச்சனையில் இப்போ நீங்கள் சொன்னீங்களே கேஎஸ், நான் சொல்லிட்டேன், இவ்வளோ தான் திறமை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாஞ்சில் சம்பத் வந்து ஒரு பேச்சாளர். அவர் கட்சியில் எந்த கட்சியிலுமே நிர்வாகியாக இருந்தவர் கிடையாது. துணை பரப்பு செயலர் ஏதாவது போட்டாலும் அவங்களாம் ஒரு மாவட்ட செயலர் அந்த மாதிரி அந்தஸ்தில் என்றைக்குமே இல்லை, இருந்ததில்லை.
நிர்வாகியா இருந்தது இல்லை,
அவர் ஒரு பேச்சாளர். இப்போது அவர் என்னம்மா சொல்கிறாரு, எனக்கு அங்கே கூட்டத்தை குறைச்சிட்டாங்க, என் பையனுக்கு உதவி கேட்டேன்னு செய்யலை, வேறு கொள்கை மாறுபாடோ ஒரு மாற்றம் தருவார் விஜய் அப்படியே வரும் இல்லை.
அந்த மாதிரி எதுவுமே இல்லை அவருக்கு.
அவர் நல்ல மனுஷன், என்ன உண்மையாக சொல்லிட்டாப்புல ஆச்சா. வேறு சிலரை ட்ரை பண்ணுறேன். அதனால் நீங்கள் மாற்றம்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டியில் எதுவும் வரல.
ஏன் நீங்க காளியம்மாள் கட்ட வரமாட்டாங்க, உள்ள விடமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வர தகவல் தானே நான் சொல்லுவேன். நீங்கள் யார் யாரையோ போய் ட்ரை பண்ணுறீங்க, அவங்களாம் வர்றேன்ட்டு காலை வர்றாங்க. ஆனால் காளியம்மாள் ரெடியாக இருந்தால் அவங்கள சார் இப்போ லேட்டஸ்ட்டாக மறுபடியும் பேசியிருக்காங்க.
அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்களாமா?
மறுபடியும் காளியம்மாளுக்கு அந்த ஏற்பாடு இல்லை. பாவம் அவங்க நடுவில் தானே இருக்காங்க. இப்போ இங்கே இல்லாமல் அங்கே இல்லாமல் அது ஒரு பார்ட் வச்சிங்களேன். இப்போ நான் சொல்ல வர்றது இந்த பார்ட்டியுடைய செட்டப் இருக்குல்ல, நீங்கள் யார் வந்தாலும் இவர் கீழே தான் அவர் இயங்கணும், அவர் கீழே தான். இப்போ இவர் நாஞ்சில் சம்பத்து புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறபடி இயங்கணும்.
பொதுச் செயலாளர் தானே அவரு, அதை சொல்லுதானே இயங்கணும்.
அது ஏங்க போடுறது?
அது என்னென்ன தப்பு இருக்கு ஒரு கட்சிக்கு? இப்ப நீங்க தான் சொன்னீங்க, அவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ஒரு ஹையரார்கி எப்படி இருக்கும் காவல்துறைக்குன்னு. ஒரு கட்சிக்கு ஒரு ஹையரார்கி இருக்கட்டுமே, ஒரு பொதுச் செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு இணை செயலாளர், ஒன்று செயலாளர், அப்படித்தானே இருக்கும்.
பொதுச் செயலாளரே ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி மைக்கை தூக்கின்னு போய் அங்கே நின்றுக்கிறாரு. அந்த மைக்கை ஒரு ஐபிஎஸ் அம்மா பிடுங்குறாங்க. கொஞ்சம் எவ்வளோ மானம் போகுது.
எளிமையா இருக்கிறாருன்னா அவரு, அவர் துரைமுருகன் மாதிரி இல்லை, எளிமையா இருக்கிறாருன்னு எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
நான் திருப்பி இது எளிமை இல்லை. நீங்கள் அந்த பில்டிங்க்கு நீங்கள் பெரிய சிஇஓ, அங்கே போய் உட்காந்து கக்கூஸ் கழுவின்னு இருப்பார். என்னன்னு கேட்டால் எளிமையாகிறார். ஏ அது ஒரு ஆளை போட்டு அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உங்களுடைய நேரம் பொன்னானது. ஒரு கம்பெனியுடைய சிஇஓவுடைய ஒவ்வொரு 10 நிமிஷமும் ரொம்ப முக்கியம். அந்த 10 நிமிஷத்தை நான் கக்கூஸ் கழுவிட்டு இருப்பேன்னா அதுக்கு கழுவுறதுக்கு தான் ஆள் இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு பணியாளர் வேலையில் போட்டு பண்ணலாம்.
வேலையால போட்டு செய்யணும். ஓகே,
ஆனால் அங்கே அந்த 10 நிமிஷத்தை நீங்கள் நிறுவனத்துக்கு மொத்த ஊழியர்களுக்கு எப்படி பயனுள்ளதாக மாற்றணுன்றது தான்.
பயனுள்ளதா மாத்தணும்.
இப்போ புரியுதா நான் சொன்னது? இப்போ சொல்லுங்கள், அவர் அங்கே போனது கரெக்டாக?
அங்கே போகிறதுக்கு ஆள் இருப்பான். ஒரு மாவட்ட செயலாளர் நிர்வாகிட்டே அதை பார்த்துக்குப்பான்னு சொல்லலாம். நீங்கள் ஹோல் பார்ட்டி அது இயங்கிறதுக்கான நேரத்தை நீங்கள் அதில் செலவழிக்கணும். எங்கே போனாலும் பைக்கை தூக்கிட்டு போகிறது, சுற்றுறது. இவருக்கு என்னென்னா இதெல்லாம் வீடியோ எடுக்க சொல்லுவார். அவங்க குரூப் வச்சு அதான் சொல்கிறேன், அதான் இவர் வீடியோ எடுக்க சொல்லுவார்.
இல்லை எவ்வளோ வேலை பார்க்குறாரு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
அந்த குரூப் இருக்குது. அதை நான் டைப்பில் இருக்கும்போது ஒரு மாவட்ட தலைவர் இருந்தார், muthaleef எல்லாம் இது நல்லா பண்ணுங்க, ஆமாம் நல்லா பண்ணோம், நான் தான் ஃபுல்லாக சொன்னேன்னு சொல்லு, என்ன மேலே பேசும்போது அப்படின்னு வாப்பில், என்ன சொல்லு என்ன சொல்லுன்னு. இவர் அது கிட்டத்தட்ட அதே கேரக்டர். இதை யாரோ ஒரு நிர்வாகி சொன்னாங்க, எஸ்எஸ்சி சொன்னதான் இது, எஸ்எஸ்சி சொன்னதான். அதனால் இது என்னன்னா, நீங்கள் நிர்வாகினா நீங்கள் வேலை செஞ்சாலே விஜயே அங்கீகரிக்காட்டாலும் நாடு அங்கீகரிக்கும். என்ன மாதிரி ஒர்க் பண்ணார் அவர், ஒரு நிர்வாகி அவர் அப்படின்னு. உங்களுடைய வேலை சொல்லணும். நீங்கள் போயிட்டு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டுலாம் கிடையாது. உங்களுடைய வேலை என்னென்னா ஸ்கூட்டரில் போய் சுற்றுறதோ அது கிடையாது. கட்சியுடைய உட்கட்டமைப்பை நீங்கள் இது பண்ணணும். இட்டுன்னு வந்து இட்டாந்து போகிறது கிடையாது. கட்சியுடைய உட்கட்டமைப்பை நீங்கள் சரி பண்ணணும். அதில் நீங்கள் ஃபெயிலியரு, அதை ஈடுகட்டுறதுக்கு இது பண்ணுறீங்க. விஜய்க்கு பேச்சு வரமாட்டேங்குது, அதை ஈடுகட்டுறதுக்கு ரோட் ஷோவாக மாற்றுறீங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடக்கணும், விஜய் ரோட் ஷோவை போக தேவையில்ல. விஜய் போய் அங்கே நின்று பேசினால உலகமே உற்று கவனிக்கும். அங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை, உலகமே வரும், ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வரும்.
உலகத்துக்கே
அந்த உடைய அருமை தெரியல உங்களுக்கு.
12 மினிட்ஸ் பேசுனது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலையா?
இல்லை, ஆகலை. ஏன் ஆகலைன்னா, நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு விஜய்க்கு சரியான டேட்டாஸ் கொடுக்கல. ஒரு ரேஷன் கடை 2024லேயே திறந்துட்டாங்க, அது திறக்கலைன்னு இவர் பேசுகிறாரு. ஐடி பார்க்கு தொழிற்சாலைலாம் வரலன்றாரு. ரங்கசாமி கவர்மெண்ட்டு சூப்பர் கவர்மெண்ட்டுன்றாரு. ஐடியும் தொழிற்சாலையும் கொண்டு வர்றது அந்த ரங்கசாமி கவர்மெண்ட்டு தான். நீங்கள் என்டிஏக்கு கூட்டணி போகிறது பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிற நேரத்தில் அங்கே போயிட்டு என்டிஏ கவர்மெண்ட்டு சூப்பர்ன்ட்டு வர்றீங்க. ரங்கசாமி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அது என்டிஏ கவர்மெண்ட்டு. நமச்சிவாயம் தானே உள்துறை அமைச்சர்,
காவல்துறை அவர்கிட்ட தான் இருக்கு.
கூட்டணி அமைச்சர் தானே அது.
காவல்துறை பாராட்டுறாரு.
அதனால் மைக் பிடுங்கினதை அவர் சொல்ல போல. அப்போது இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கா? இன்னொன்று, இவங்க பெரிய ரிசர்ச் டீமு, அந்த டீம் இந்த டீம் வச்சுருக்காங்க. அங்கே போய் பேசுகிறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியுடைய மொத்த டீட்டெயில் டேட்டாஸே எடுத்துடலாம், என்னென்ன இருக்குன்னு. அப்போது ஒரு அறிவார்ந்த ஒரு ஸ்பீச்சுனா நெருக்கடியை கொடுக்கணும். அப்போ நீங்கள் முதல்ல யார் அது பண்ண அட்டாக் பண்ண வேண்டியிருக்குன்னா, அங்கே இருக்கிற ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மற்ற பிரச்சனையை பேச வேண்டியிருக்கும். ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
மதுவை பத்தி அவர் தொடவே இல்லையே, ஏன் அது?
தொடரல, எப்பவுமே தொடலையே.
ஆக்சுவலி
தமிழ்நாட்டில் தொடறாரா? தமிழ்நாட்டில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய தொண்டர்கள் தோழர்கள் போய் கீழே போராட்டம் நடத்துகிறான். ஒரு பாரு ஸ்கூல்கிட்ட இருக்குன்னு, அதில் பாவம் ஒருத்தன் எவனையோ கடிச்சு வச்சுட்டான்னு சொல்லிட்டு அதை தலைப்பு செய்தி ஆக்குறான் நம்ம பத்திரிக்கையாளர்.
மதுக்கடையை உடைக்கிறான். ஆக்சுவலி எனக்குமே அதில் மாற்றுக்கிறது இருக்கு. கடிச்சான்றது செய்தி கிடையாது, அவன் எதற்காக போராடினாங்கிறது தான் செய்தி.
செய்தி கிடையாது, போராடினான்றது. அதை செய்தி ஆக்கணும்னா அதை பார்த்து 10 மாவட்டத்தில் இதே மாதிரி இளைஞர்கள் இறங்குவான்.
பண்ணியிருப்பாங்க. கரெக்டு.
அதை நீ வந்து மாவட்டத்தில் நீ மாநிலத்திலேருந்து கண்டிக்கணும். என்னையா பத்திரிகை தர்மம், என்ன ஜெர்னலிசம் இந்த மாதிரி பண்ணுறீங்க? எங்கள் தொண்டர்கள் மக்களுக்காக நிற்கிறான், இந்த பிரச்சனையை செய்தி ஆக்குனீங்களான்னு கேட்கணும்.
இன்னொன்று, உங்களுக்கே அந்த பார்வை இல்லை. இது வரைக்கும் விஜய் ஒரு இடத்துல கூட டாஸ்மாக்கு, போதை, மெத்து, கஞ்சா இதனால் இளைஞர்கள் சீரழியறது, மாணவர் பருவத்தினர் சீரழியறது, குடும்பங்கள், குடும்ப வன்முறை, குடும்பத்துள்ளது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், இதனால் தமிழகம் எப்படி இந்த மேட்ரை தொட்டாலே பெண்கள் வாக்கு முழுதும் அள்ளி கொட்டும்.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. எஸ், உண்மை உண்மை, 100க்கு 100 உண்மை.
நான் இது வரைக்கும் ஒரு 50வது இதில் நான் பேசியிருப்பேன். ஏன் என் பேச்சு தெரியாதா கேட்குறீங்க? உங்கள் பேச்சை நாங்கள் வந்து இன்னைக்கு கூட ஒரு தம்பி சொல்லியிருக்காப்புல, நான் வந்து அண்ணன் பேசலாம், நாங்கள் வந்து அறிவுரையாக தான் எடுத்துக்கிறோம், புஸ்ஸி ஆனந்த் மட்டும் விட்டுற சொல்லுங்க. அது எப்படி கண்டென்ட் கொடுக்குறவர் எப்படி விடுவோம்?
ம் ம் ம்.
நம்ம ஜாலி தானே பண்ணுறோம். அவரை வந்து தனிப்பட்ட முறையில் யாரையுமே எப்பவுமே அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
தாக்குதல் நடத்துறது கிடையாது.
ஜாலி பண்ணுவோம், அவ்வளோதான். அதன் மூலியமாகவும் ஏதாவது மாற்றம் வருதா தான் பார்க்குறோம். யாரையும் பேர் சொல்லி பேசுறது இல்லை. அவரே சொல்லியிருக்காங்க அந்த தம்பியை, அண்ணா யாரையுமே பேர் சொல்லி திட்டல.
எஸ்,
நான் என்ன ஏன் திட்டணும்? நம்ம யாருக்கு விரோதி? நம்ம சொல்கிறது எப்பா மாற்றம் வரணும்னு வந்துட்டீங்க, அது மாற்றத்தை கொண்டு வாங்கலாம்பா. அதை விட்டுட்டு உங்களுக்குள்ளேயே இப்படியே இதுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா எப்போ மாற்றம் வரும்? நாள் இல்லை, 6 மாதத்தில் எலெக்ஷனு. நீங்கள் அப்போ என்ன தான் பண்ண போகிறீங்க? உங்கள் திட்டம் தான் என்னன்னு கேட்டால் கோபம் வருது. நம்மளை போட்டு இவர் ஆள் அவர் ஆளுன்னு திட்டுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா வர்றீங்கன்னு நாம் தான் சொல்ல போகிறோம். இல்லை இவங்க நல்லாவே வரலன்னு சொல்லுவோமா? இன்றைக்கி எலெக்ஷனில் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம தான் பேசுகிறோம். இந்த மாற்றம் விஜய் யாருடைய ஓட்டை பிரிக்கிறாருன்னா திமுக ஒரு ஓட்டை தாங்க பிரிக்கிறாரு. திமுகவுக்கு ஒரு ஸ்பாய்லருங்க. அடா என்டிஏ போனார்னா டெஸ்ட்ராயருங்க. இங்கே இருந்தால் ஸ்பாய்லரு, என்டிஏ போனார்னா டெஸ்ட்ராயரு, முச்சு விட்ருவாரு.
ஓகே.
210 சீட்டு இவங்க தீர்மானம் போடுறாங்களா பொதுக்குழுல?
ஏன்னா இதுமேல் அதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. செங்கோட்டையன் போய் சேர்ந்த பிறகு இனிமேல் துளியளவு கூட வாய்ப்பு இல்லையே.
எது அதெல்லாம் கிடையாது. அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். தீர்மானிப்பது விஜய், அனுப்பி வச்சிருக்கிறது பிஜேபி. நீங்கள் அதில் இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமான்னு கேட்குறேன். அதிமுகவில் இருக்கும் போதே எங்கள் சித்தப்பா அமித்ஷான்னு சொன்னவர் தாவேகால வந்தோன்னே எப்பா அவங்க கூட உறவே கிடையாதுப்பா, நான் எங்கள் தாவேகார, நீலாம் என்கிட்ட பேசவே பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரா?
இல்லையே. அந்த செங்கோட்டையன் அங்க போய் சேர்ந்ததுல இருந்து 24 மணி நேரமும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதுதான் வாங்க பாயிண்ட்டுக்கு வாங்க.
அப்புறம் எப்படி போய் சேர முடியும்?
நான் தான் திரும்ப திரும்ப ஒன்று சொல்கிறேன்ல, சசிகலா சொன்னதான், தனிப்பட்ட நபர் மேலே உள்ள வெறுப்பை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இயங்குகிறீர்கள்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பிஜேபியில் திட்டணும், பிஜேபி எங்கேயாவது திட்டினாரா, விமர்சனம் பண்ணாரா?
இல்ல இல்ல இல்ல,
பல செங்கோட்டையன் பேசினாரா கேளுங்க.
பேசல.
அதான் மைக்கை போட்டு நீங்கள் டீ கீலாம் சாப்பிட்டு வரலாம், அது வரைக்கும் பேசின்னு இருப்பார். அதனால் அது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி மாவட்ட செயலர் கூட்டங்க, நான் திரும்ப திரும்ப வரேன் பாருங்கள். மாவட்ட செயலர் கூட்டம், விஜய்க்கு என்ன வேலை இருக்குது? அதை விட
அதான் முக்கியமான வேலை. அவர் தானே பண்ணியிருக்காரு அதை.
வரலையே இன்றைக்கி, அவர் கிடையாதா? சரி நீங்கள் வர முடியாது,
இன்னொன்னு சொன்னாங்க, சில செய்தியாளர்கள் போட்டிருந்தாங்க, செயல்படாத மாவட்ட செயலாளர்களை அவர் களை எடுக்கிறாருன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் விட்டுருங்க. அது டீ கடையில் நின்று கேட்குறது பனையட்டு, என்ன ரமேஷ் என்ன நடக்குது ரமேஷ், இந்த டீ கடைக்கார்ட்ட பேசினுக்கிறேன், விஜய் வந்து இப்படி முடிவெடுத்துக்கிறாராம். அப்படியா? 1000 வேட்பாளர்களை ரெடி செய்து வைத்திருக்கிறார் எடப்பாடி
தினமலர்ல போடுறாங்க சார், ரெண்டாவது இடம் தவெக சார்.
சார். அதுலேயே இன்னொன்று போட்டாங்க சார், நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டு ஜெயிச்சுதுன்னு. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கினேன், ஆகா டெஸ்கில் உட்காந்து எழுதுறீங்கன்னு. 8% வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சி, சரி சீமான் சொல்கிற மாதிரி 3 8 24% வச்சுருந்தா கூட ஜெயிக்க முடியாது.
ஏன்னா சீமானே அப்படிப்பட்ட நிலைமையில நின்று திருவொற்றியூரில் மூணாவது இடம் வந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மூணாவது ரெண்டாவது வந்தார்.
வந்தார் மூணாவது, ரெண்டாவது வரலன்னு நினைக்கிறேன், மூணாவது தான்.
ஆமா, நினைவில்லை எனக்கு. ஆமா,
அப்போ சீமானையே இப்போ விஜயகாந்தே வந்துட்டார் தனியாக, சீமானை அந்த இடத்துல மக்கள் வந்து இது பண்ணல. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும் பொழுது என்டிகே ஒரு சீட்டு ஜெயிக்குதுன்னு நீங்கள் எழுதுறீங்கன்னா 42% 43% வச்சுக்கணும், 35 சீட்டான். அவரே ஆதவ அர்ஜுனா தான் அங்கே வானிலை அறிக்கை windy.com பார்த்து இன்றைக்கி 27% 28% கூட்டிகிட்டு இருக்கிறவர் தங்க விலை மாதிரி. அவரே 27%ன்றாரு. 27%னா 2 லட்சம் ஓட்டு பதிவாச்சுன்னா 52%, 52,000, 54,000. 54,000 வாங்கிட்டுலாம் யாரும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா 54,000 வாங்கினீங்கன்னா ஒருத்தர் 60,000, ஒருத்தர் 65,000.
ஸ்பாய்லரா இருக்கலாம் நீங்க.
ஆமாம், அப்போ இவர் ஸ்பாய்லர் தான். இவர் எப்படி 70 சீட்டு ஜெயிப்பார்? அதனால் அதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போவும் சொல்கிறேன், இது தவெக தனியாக நினச்சின்னா 5 to 8 சீட்டு ஜெயிச்சா பெரிய விஷயம். இன்னொன்று சொல்கிறேன், பல பிடி செல்வகுமாரில் தூக்குவாங்க. இன்றைக்கி ஒரு பிடி செல்வகுமார் தூக்குனாங்களா?
அவரும் பர்சனல் மேனேஜரா இருந்தாருங்க.
ஆ
அவருக்கு அவருக்கும் முரண்பாடு உருவாயிருக்கு.
ம்
அதனால அவர் போயிட்டாரு. அதுவும் சிஎம் முன்னாடி போய் சேர்க்கிறாங்கன்னா திமுக தாங்க பதட்டப்படுது, தவெக ஏங்க பதட்டப்படணும்?
ஆ அதெல்லாம் உண்மைதாங்க, அதெல்லாம் உண்மைதான். திமுக பதற்றத்தில் இருக்காங்க, கடுமையான பதற்றத்தில் இருக்காங்க.
ஆ
விஜயை திட்ட வேணான்றாங்க, ஆனால் விஜயை திட்டாமே இருக்க முடியல. இப்படி ரெண்டு இருதலை கொல்லி எறும்பு போல் தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாரையும் விட தமிழகத்துடைய நிலைமையை மிக துல்லியமாக எடுக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் திமுக, திமுகவுடைய ஐடி விங்கு, திமுகவுடைய பெண்ணு.
ம்
அதனால் அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு நோயும் தெரியும், நோய்க்கு என்ன மருந்தும் தெரியும்.
மருந்து எதுன்னு தெரியும்,
இந்த மருந்து கொடுத்தாலும் இந்த நோய் சரியாகாதுன்றதும் தெரியும். அப்போ என்ன செய்யலான்றது யோசிக்கிறாங்க. 5000 ரூபா கொடுத்தா ஆகணும், ஆனால் நிதி இல்லை, என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
எதிர்கட்சி தலைவர் வேணும்னு குத்துறாரு. நீங்கள் குத்துனீங்கல்ல கொரோனாவில் 4000 ரூபா கொடு, 5000 கொடுங்க சொன்னீங்கல்ல, இன்றைக்கி அவங்க குத்துறாங்க.
நேற்று குத்தனாரு போட்டு 2000 கொடுத்ததுக்கு 5000 ரூபாய் கொடுனாரு உதயநிதி.
இவங்களும் அதுக்கு ரெடி. அதான் ராபின் சர்மாவும் சொல்கிறாரு, பேட்டி பகன் நாங்கள் கொடுத்த மாதிரி இங்கே நம்ம கொடுக்கலான்னு. நான் 6 மாதம் முன்னாடி பேசினேன். ராபின் சர்மா எப்போ இவங்களோட அப்பாயின்மெண்ட் போட்டாரோ, ஏங்க வர்ற பொங்கலுக்கு 5000 ரூபாங்கன்னு. ஆனால் கொடுக்க முடியாத லெவலுக்கு நிதி நெருக்கடி வந்து நிற்கிது. அதேமாரி அறிவிச்சிட்டாங்கன்னா கொடுக்காம விட்டாலும் கெட்ட பேர், கொடுத்தாலும் 2.5 கோடி பேர் இன்ட்டு 2.5 கோடி குடும்ப அட்டைகள் இன்ட்டு 5000 ரூபா. யோசிச்சு பாருங்கள்.
10,000 கோடி மேல ஆகுது.
அது அப்போ வேறு எங்கெங்கேயோ வந்து எடுத்து போட்டு ஏதாவது பண்ணணும். இன்றைக்கி இவர்கள் நேற்று தீர்மானத்தில் ஒன்று சொல்கிறாங்கல்ல, மூலதனத்திற்கு செலவிடாமல் கடன் தொகையை இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு. அதெல்லாம் ரொம்ப மோசம். இன்றைக்கி இவங்க கூட்டு வந்த பலரும் வந்து அந்த பொருளாதார நிபுணர்லாம் இப்போ ஜெயரஞ்சன்லாம் போய் கேட்டிங்கன்னா அப்படியே தலையில் அடிச்சுக்குவார்.
முக்கியமான தீர்மானம் அது.
இவர்கள் என்ன வெற்றினா, நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா எழுதுறீங்கன்னா உங்களை 2 மீட்டிங் கூப்பிடுறது. முகதாட்சினை பார்த்துருவீங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் பேசவே மாட்டீங்க. பிரபல பத்திரிகையாளர், நல்லா மிக பிரபலமாக மதிக்கக்கூடியவர். இந்த விவகாரத்தில் இவர் பழைய விஷயங்கள் பேசுவார், இந்த விவகாரத்தில் இவர் கரெக்டாக சொல்லுவாருன்னு தான் முதல்ல அவரதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். இன்றைக்கி அவரே தடமாறுறார். என்ன முகதாட்சிணியம். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிட்ட போகக்கூடாது, வெளியவே இருந்துக்கணும்.
ம்.
அப்போ யாருடைய முகதாட்சி நமக்கு தேவையில்லை, சொல்கிறத சொல்லிட்டு போயிடலாம், உண்மையை சொல்ல முடியும்.
உண்மையை சொல்ல முடியும்.
இது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, இவர்கள் எடுத்த விஷயத்தில் இந்த பிரச்சனைன்றதுனால விஜய் கட்சியில் என்ன பண்ணணுன்றதை அவங்க ஒரு பிளான் ஏ பிளான் பிலாம் வச்சுருக்காங்க. அதில் மாவட்ட செயலாளர், வேட்பாளர் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் நாளைக்கு யாரை போட்டாலும் எப்படி தூக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். எல்லாம் முடிஞ்சு ஒரு வேட்பாளர் இறுதி பட்டியல் ஆனால் பிறகு ஒரு 5 வேட்பாளர் தூக்குனா என்ன பண்ணுவீங்க?
அப்ப இன்னும் கூட தவெக, பாஜக, அதிமுக கூட்டணிக்குள்ள வருவதற்கான களம் இருக்கிறது, கதவுகள் திறந்திருக்குன்றீங்க.
இருக்கிறது, இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது. அமித்ஷா சென்னையில் டேரா அடிக்கிறாருன்னா அதில் ஒரு அசைன்மெண்ட்டு இதுவும் இருக்கும்.
அப்படி வந்தாருன்னா திமுக கூட்டணி க்ளோஸ்.
கிட்டத்தட்ட முடிஞ்சிடுங்க. 200 தொகுதிக்கு மேலே ஈஸியாக அடிப்பாங்க. உங்களுக்கு மன ரீதியாக உளவியல் ரீதியாக ஒரு 10% இருப்பான் ஓட்டு போடுறவன். அவன்லாம் முடிவு பண்ணுவான், இவங்க தான் ஜெயிக்கிற கூட்டணி முடிவு.
நேத்து கூட அந்த பொதுக்குழு கூட்டத்துல, செயற்குழு கூட்டத்துல வந்து ஒரு வார்த்தை கூட தவெக குறித்து பேசலையே, ஏன்?
இவரும் அங்கே போய் திமுகவை நம்பாதீங்கன்றாரு. ஏன் அங்கே அதிமுகவை நம்பாதீங்கன்னு சொல்ல வேண்டியது தானே? என்னங்க திமுக அங்கே எதிர்கட்சியா இதுவாங்க ஆளுங்கட்சியாங்க?
கிடையாது.
ஒன்றுமே இல்லைங்க. அங்கே போயிட்டு திமுகவை நம்பாதீங்கன்றீங்க. ஏன் காங்கிரஸும் கூட இருக்கு, அவங்களும் நம்பாதுன்னு சொல்ல வேண்டியது தானே?
அதிமுக கூட இருக்காங்க.
இன்னொன்று அதிமுக அதிமுக நம்பன்னு சொல்லணும் தானே? இது எல்லாமே நான் முரண்பாடுகளாக இது இன்னொன்று அதை தாண்டி நமக்கு வர்ற தகவல்கள் இப்போவும் அதற்கான ஏற்பாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறது.
ஓகே.
அதிமுக தலைமை விஜயை திட்டாதீர்கள் தான் எல்லாருக்கும் கட்டளை. அதனால தான் விஜய் யாருமே தொடுறதில்லை. அதனால் இந்த இது ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே ஒரு டைலமால் தான் போகும்.
ஸோ களம் மாறும்ன்றீங்க.
காலம் எப்போ வேண்டுமானாலும் மாறலாம். திடீர்னு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு புயலாக மாறலாம். இல்லாட்டி உருவாகி ஏமாற்றி ஒன்றும் இல்லாமல் போகலாம். ஆனால் என்ன கேட்டால் நான் இப்போவும் சொல்கிறேங்க, இவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலைஞர் போயிருக்காரு, ஜெயலலிதா போயிருக்காங்க. போய் அடிச்சுட்டு அடுத்து உள்ளாட்சி தேர்தல் 2 மாநகராட்சி கொடுங்க, 3 மாநகராட்சி கொடுங்க, தாராளமாக கேட்டுவாங்க.
கேட்கலாம்.
10 நகராட்சி கொடுங்க, இத்தனை பேரூராட்சி கொடுங்க, பெரிய அளவில் அப்படியே போய் உக்காந்துடலாம்.
கட்சியை வளர்க்க முடியலண்ணே.
அதிகாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உனக்கு சல்யூட் அடிப்பான், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எம்பி தேர்தல் 8 எம்பி கொடுங்க, டெல்லி. அதுக்கு அடுத்தது ஆரம்பிங்க. நான் எதிர்பார்த்தேன் சரியில்லை அந்த கவர்மெண்ட்டு, நான் தனியாக நிற்கிறேன், என் கூட யார் வரீங்க? காங்கிரஸ் ஓடி வரும், எல்லாரும் ஓடி வருவாங்க. டிஎம்கே ஓரம் கட்டு 2வது பெரிய அணியாக வரலாம், ஆட்சியை கூட பிடிக்கலாம். அதற்கு நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்தை வெளியே அனுப்பிச்சிடணும், ஜான் ஆரோக்கியசாமியை வெளியே அனுப்பிச்சிடணும். இல்லாட்டி இதே மாதிரி மைக்கை தூக்கிட்டு போயிட்டு எங்கேயா பேசி நீங்கள் இதனை இதன்கண் சொல்கிறாங்கல்ல, அந்த அதுதான் உண்மை.
ஆமா.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தயாராகணும். அதுக்கேற்ற மாதிரி போச்சுன்னா அதாகும். இதை சொன்னால் நம்மளை வந்துட்டு என்டிஏக்கு போகிறேன்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தியா மாற்றி சொல்கிறேன். நான் என்றைக்கே மாற்றி சொல்லல, இப்போவும் சொல்கிறேன். என்டிஏ போவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே நேரம் அதில் இருக்கிற திமுக ஸ்லீப்பர் செல்கள் மற்றவர்கள் நம்ம தனியாக நிற்போம்னு சொல்கிறாங்க. விஜய் இன்னை வரைக்கும் குழப்பத்தில் இருக்கார். எடுப்பார் கைப்பில் தான் ஆகும், முடியவில்லை.
இன்னும் முடிவெடுக்கவில்லை.
ஆனால் விஜய்க்கு தன்னுடைய பயம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் டக்குன்னு அந்தங்க தான் போவார். ஏன்னா கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அங்கே தானே போனார்.
எஸ்.
நீ போகாமே இருந்துருக்கலாம்ல. ஒரு ரவுடி பையன் இருக்கிறான், ஒரு பொண்ணை விரும்புகிறான், அப்படியே சைடில் லவ் பண்ண, அது ஒதுங்கி ஒதுங்கி போகுது. அதுக்கு அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஹவுஸ் ஓனர்னால பிரச்சனை, அது உதவிக்கு ரவுடி பையன்ட்ட வந்து கேட்குது. அவன் வந்து ரெண்டு சாத்து சாத்தி அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அந்த ரவுடி பையன் கம்முன்னு இருப்பானா? ஏம்மா என்கிட்ட தானே வந்த, அப்போ உனக்குன்னா நான் தானே நீ நினச்சிட்டல்ல, அப்போ ஏன் என் காதில் ஏற்றுக்க மாட்டேங்கிற? இதுதான் விஷயம்.
ரொமான்ஸ்ல வந்து விட்டீங்க.
வேற என்ன, நம்ம ஆளுங்களுக்கு சுருங்க சொல்லி வழங்க வச்சா தான் புரியும். அப்போ அந்த வீட்லேயே இருக்கிற அவங்க அண்ணனோ தம்பியோ வேற, அவன் ரவுடி பையன், அவன் கூட போகாத, நல்லா இல்லை அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணுக்கு இல்லை, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இது இன்னொன்று ரவுடியை வேற கூப்பிட்டுட்டோம், இனி அவனாலேயும் பிரச்சனை வரும். அதனால இந்த மாதிரி.
டிபிக்கல் பொசிஷன் அது.
ஆமாம்,
ரொம்ப பலவிதமான கருத்துக்களை ரொம்ப யதார்த்தமாக மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.